வாஸ்து சாஸ்திரம் நமது இந்திய தேசத்தின் பாரம்பரிய கட்டிடக்கலையாகும். கட்டிடங்களின் தள அமைப்பு, அளவீடுகளை திசைகளின் தத்துவ முறைகளுக்கு ஏற்ப விஞ்ஞானபூர்வமாகவும் மெய்ஞானபூர்வமாகவும் அலசி ஆராய்ந்து வாழ்விடங்களுக்கு தேவையான வாழ்வியற் குறிப்புகளை தந்துள்ள பொக்கிஷ குறிப்புகளாகும். வாஸ்து பூமி பூஜையின் அடிப்படை தத்துவம் ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்படும் முன்பு மண்ணின் தன்மையை ஆராய்ந்து அறிந்து கொள்வதே. தை மாதத்தில் வாஸ்து பார்த்து வீடு கட்ட சிறந்த நாள் குறித்து திருநெல்வேலியின் பிரதான ஜோதிடரான சங்கர சுப்ரமணியம் பேசியுள்ளார்.
நமஸ்காரம். திருநெல்வேலியிலிருந்து ஜோதிடர் எஸ். சங்கர சுப்ரமணியன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 25/1/2022 தை மாதம் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அன்றைய தினம் வாஸ்து தினம். வாஸ்து தினம். வாஸ்து தினம் என்றால் பூமி பூஜை போடக்கூடிய நாள். வீடு கட்டடம் கட்டுறதுக்கு வீடு வேலை ஆரம்பிக்கணும்னாலும் அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் இப்போ இந்த வருடம் இந்த மாதத்தில் வரக்கூடிய தை 12ஆம் தேதியில் வரக்கூடிய வாஸ்து நாளில் பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றது. இதனை என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டார்கள். அதற்குண்டான விளக்கமே இந்த வீடியோ. அதாவது வாஸ்து புருஷன் வருடத்தில் 8 மாதங்களே விழித்திருப்பார். அந்த வாஸ்து புருஷன் 8 மாதம் விழித்திருக்கக்கூடிய மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, பங்குனி. இந்த 8 மாதங்கள் விழிப்பு. வாஸ்து புருஷன் தூங்கக்கூடிய மாதம் சொல்லக்கூடிய ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம். இந்த 4 மாதத்தில் தான் வாஸ்து பூஜை போடக்கூடாது. இந்த 8 மற்ற இந்த 8 மாதங்கள வாஸ்து பூஜை போடலாம். இந்த வாஸ்து புருஷன் அந்த மாதங்கள்ல, அந்த விழித்திருக்கக்கூடிய மாதங்கள்ல குறிப்பா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே அவர் வந்து விழித்திருப்பார். அது என்ன கேட்டீங்கன்னா tamil தேதி, tamil பஞ்சாங்க tamil தேதி இருக்கு இல்லையா, அந்த tamil தேதி இப்படி பார்க்கும்போது சித்திரை 10, தை மாதம் வைகாசி 21, ஆடி 11, ஆவணி 6, ஐப்பசி 11, கார்த்திகை 8, தை மாதம் 12ஆம் தேதி, மாசி மாதம் 22ஆம் தேதி. இந்த தேதிகள் தான் வாஸ்து புருஷன் விழிக்கக்கூடிய மாதம். அந்த வாஸ்து புருஷன் விழித்திருக்கக்கூடிய நாட்களான இந்த நாள் தான் வாஸ்து நாள்னு சொல்லுவாங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.